Friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்டைலில் ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஆப்பம் தான் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம JJ family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றே வந்து சேரும். எப்போதும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து ஆப்பமாவு வந்து அரைப்பேன். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி வந்து இப்படி தான் வந்து ஆப்பம் வந்து செய்வீங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க, எக்ஸ்ட்ராவே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த ஆப்பமாவு வச்சு பார்த்தீங்கன்னா கார குழி பணியாரம், இனிப்பு குழி பணியாரம் எல்லாமே செய்யலாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பமும் செஞ்சுருக்கேன், இனிப்பு குழி பணியாரம் செஞ்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா?
ஒரு கப்பு வந்து பச்சரிசி சேர்த்துக்கிட்டேன். ஒரு கப்பு வந்து இட்லி அரிசி, அதாவது எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே அளவு தான் ரெண்டுமே. 2 ஸ்பூன் வந்து உளுந்து எடுத்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாமே நல்லா வந்து கழுவிட்டு தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு வச்சிட்றேன். குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு 4 to ஒரு 5 மணி நேரமாவது கண்டிப்பாக ஊறணும். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ பாருங்கள், அவல் வந்து நான் வந்து கொஞ்சமாக வந்து ஊற வச்சுருக்கேன். நல்லா திக் அவல் வந்து எடுத்திருக்கேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு அவல் வந்து ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சா போதும். இது கூடவே ஒரு அரை கப்பு வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து தேங்காய் துருவலும் அவலும் சேர்த்து நல்லா அரைச்ச பிறகு அது அரிசி சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து கொஞ்சம் திக்காகவே தான் வந்து அரைக்க போகிறேன். ஆனால் தண்ணி வந்து நான் பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து சேர்த்துக்கிட்டேன். மிக்சினா கொஞ்சம் தண்ணி அதிகமாக தேவைப்படும். இப்போ எல்லாமே அரைச்சிட்டு வந்துட்டேன். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். நான் நைட்டு வந்து அரைச்சி வச்சுட்டேன். இப்போ காலையில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மாவு நல்லா வந்து நம்மளுக்கு சூப்பராக புளிச்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு மாவு நல்லா வந்து புளிச்சு வந்தால் தான் நம்மளுக்கு ஆப்பம், இனிப்பு குழி பணியாரம் எல்லாம் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் வந்து இதில் பாதி மாவு வந்து பணியாரத்துக்கு வந்து எடுத்து வச்சிடுறேன். கொஞ்சமாக தான், ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும்தான் நான் வந்து சோடா உப்பு வந்து சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கிட்டேன், ஜீனி. சோடா உப்பு அதிகம் சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த எல்லோ கலரில் வந்து தெரியும். ஸோ சோடா உப்பு நம்ம வந்து குறைவாக சேர்த்தாலே போதும். இப்போது ஆப்பத்துக்கு கொஞ்சம் மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பச்சட்டி வந்து யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து நான்ஸ்டிக் தோசை தவால தான் செய்ய போகிறேன். ஸோ இந்த மாதிரி ஆப்பம் செஞ்சால் தான் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்கள்கிட்ட வந்து ஆப்ப கடாய் இருந்தால் நீங்கள் நார்மலாக வந்து ஆப்பம் செஞ்சுக்கோங்க, சூப்பராக வரும். 2 கரண்டி நான் வந்து மாவு சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடுறேன். அவ்வளோதாங்க, ஆப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்ட்டு. நான் இன்னொரு டைம் நான் வந்து செஞ்சு காட்டுறேன் பாருங்கள்.
அவ்வளோதாங்க, நான் எல்லா ஆப்பமுமே நான் வந்து செஞ்சு எடுத்துட்டேன். ரொம்ப ரொம்ப வந்து பஞ்சு போல் இருக்கும் இந்த ஆப்பம். பார்த்திங்கன்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள், அடிக்கடி வந்து இப்படி தான் வந்து செய்வீங்க. ஆப்பம் தேங்காய் பால் வந்து ரெடி ஆயிருச்சு. மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப வந்து ஹெல்த்தியான வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ஆப்ப மாவு வச்சு நம்ம வந்து குழிப்பணியாரம் செய்யலாமா? நான் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கப்பு வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாமே நல்லா வந்து கலந்து கொடுத்த பிறகு இது கூட வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போது தேங்காய் துருவல்லாம் வந்து சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் துருவல் எப்போதுமே பணியாரத்துக்கு அதிகமாக சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஏலக்காய் தூள் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்மளுக்கு பணியார மாவு வந்து ரெடி. பணியாரக்கல் வந்து நல்லா சூடாக இருக்குது. இப்போ வந்து நான் வந்து கொஞ்சமாக நெய்யும் எண்ணெயும் நான் வந்து கலந்து சேர்த்துக்கிறேன். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து மாவாக சேர்த்துட்டு அவ்வளோதான். திருப்பி போட்டு எடுத்தால் ரொம்ப ரொம்ப வந்து சூப்பரான சாஃப்டான இனிப்பு குழி பணியாரம் வந்து ரெடி ஆயிருச்சு. நான் எல்லாமே நான் வந்து சுட்டெடுத்துட்டு காட்டுறேன். அவ்வளோதாங்க, நம்ம ஆப்ப மாவு வச்சு சூப்பராக நம்மளுக்கு ஆப்பமும் ரெடி, இனிப்பு குழி பணியாரமும் ரெடி ஆயிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.